அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ் நமக்கு செய்த அருளுக்காக அவனுக்கு நன்றி செலுத்தியதற்காகவும் அவனை வணங்குவதற்காகவும் அவனை துதிப்பதற்காகவும் நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழுவி இருக்கின்றோம். இந்த குர்ஆன் எல்லாம் இறக்கி வைத்த குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்ட வேத வரிகள் இறக்கப்பட்டது வஹி இறக்கி வைக்கப்பட்டதுனால்தான் இந்த மாதம் கண்ணியப்படுத்தப்பட்டிருக்கு தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அப்போ அந்த குர்ஆன் சொல்லக்கூடிய செய்தி இணை வைக்கக்கூடாது என்ற செய்தியை தான் சொல்லுது. அல்லாஹ் மட்டும்தான் கடவுள், அவனுக்கு எந்த ஒன்றையும் இணை வைக்கக்கூடாது, அவனை தவிர வேறு கடவுள் இல்லை என்ற செய்தியை தான் என்ன செய்து குர்ஆன் நெடுகிலும் பேசுவதை பார்க்கிறோம். அப்போ இந்த செய்திக்கு மாற்றமாக உள்ள செய்திகளை நாம் ஒவ்வொன்றாக பார்த்துட்டு இருக்கோம். அப்படி பார்க்கிற விஷயத்தில் ஏற்கனவே என்ன பண்ணோம், பிரார்த்தனை அல்லாஹ்வுக்குரியது, பாவ மன்னிப்பு அல்லாஹ்வுக்குரியது, ஜோதிடம் பார்க்கக்கூடாது, குறி கேட்கக்கூடாது, அது மாதிரி தரீக்காவில் போய் விழுந்துடக்கூடாதுன்னு பல்வேறு விஷயங்களை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு உள்ள செய்தி என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சகுனம் பார்க்குறது. இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள்கிட்ட அது இல்லை அப்படின்னாலும் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க, வெளிப்படையாக அதை சகுனம் என்று வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் என்ன செய்வோம், வெளில போகும்போது எய்தாப்புல ஒரு நபர் வந்துட்டார் அப்படின்னா, ஆஹா இவன் வந்துட்டானா இன்னைக்கு, அல்லது இந்த பெண் வந்துட்டாளா இன்னைக்கு போகிற காரியம் என்ன ஆகும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி வெளியில் ஒரு போகிறாங்கன்னு வச்சுங்க, நீங்கள் போகும்போது எப்போ வருவீங்கன்னு கேட்டால் அது வந்து போகிறவங்கிட்ட என்ன எப்படி கேட்குற அப்படிலாம் கேட்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் பேசக்கூடியதெல்லாம் பார்க்கணும். இது போன்ற நாம் அறியாமலே இது போன்ற செயல்கள் எல்லாம் என்ன இருக்குது, நம்ம உள்ளத்தில் இருக்குது. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், அப்படி கேட்டுட்டா அவருக்கு ஒரு பெரிய ஆபத்து நிகழ்ந்துடும் நினைக்கிறோம். அப்போ இது போன்ற விஷயங்களை என்ன செய்யக்கூடாது, அது நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது, இவற்றெல்லாம் அகற்ற வேண்டும். இவையெல்லாம் கொண்டு போய் இணை வைப்பில் விட்டுரும். உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னா, பூனை குறுக்க வந்துட்டா காரியம் கெட்டுருச்சு அப்படின்றோம். அதே மாதிரி கையை அரிக்குது அப்படின்னா பணம் வருது. ஒரு செயலை வைத்து இதனால் இது நடக்கும் என்று தீர்மானிப்பதை பார்க்குறோம். கையை அரிச்சிருச்சு அப்படின்னா பணம் வருது அப்படிம்போம். அது மாதிரி ஆந்தை கத்துது அப்படின்னா அது ஆந்தை கத்தும் போது என்ன ஆகும், அது அந்த வீட்டுக்கு மிகப்பெரிய கெடுதல் வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறோம். அதே போல் பள்ளி கத்துனுச்சுன்னா அதை ஒரு சமிக்கையாக என்ன செய்கிறோம், இது ஒரு நல்ல காரியத்திற்கான சமிக்கை, பள்ளி கத்திருச்சு பார்த்தியா, நான் சொன்ன செய்திக்கு பள்ளியே என்ன செஞ்சு ஆமோதிருச்சு அப்படின்னு சொல்கிறோம். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஓரளவுக்கு மக்களிடத்தில் மறைந்திருந்தாலும் இன்றைக்கும் அது பல மக்கள்கிட்ட இருப்பதை பார்க்குறோம். இது போன்ற மூட நம்பிக்கைகள், இது போன்ற சகுனம் பார்ப்பதெல்லாம் கொண்டு போய் என்ன செய்யும், இணை வைக்கக்கூடிய காரியத்தில் என்ன செய்யும், விட்டுரும். அதுதான் அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க. இந்த செய்தி அபுதாபுதுல 3411வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி, சகுனம் பார்ப்பது இணை வைப்பாகும் அப்படின்னு அல்லாஹ் வந்து சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க அப்படின்னா, சகுனம் பார்ப்பது இணை வைப்பாகும், சகுனம் பார்ப்பது இணை வைப்பாகும் என்று 3 முறை சொல்லினார்கள் சொல்லி அப்துல்லா இப்னு மசூத் அறிவிக்கக்கூடிய அந்த செய்தியை பார்க்கிறோம். அதே போல அல்லாஹ் வந்து சொல்றாங்க, பறவை சகுனம் என்பது கிடையாது, சகுனங்களில் சிறந்தது நற்குறியே ஆகும்னு சொல்றாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்குறாங்க, நற்குறின்னா என்ன கேட்கும்போது அப்போ அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அது உங்களிடம் உள்ள நற்செயல்களாகும் நற்சொற்களாகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது போன்ற விஷயங்களை என்ன செய்யணும், நாம் விலகி இருக்க வேண்டும். ஏற்கனவே ஒரு செய்தி ஒன்று சொன்னோம், 70,000 நபர்கள் என்ன செய்வாங்க, சொர்க்கத்திற்கு கேள்வி எனக்கு என்று போவாங்க. அந்த 70,000 நபர்களில் உள்ள பண்புகளில் ஒன்று அவர்கள் சகுனம் பார்க்க மாட்டார்கள்னு பார்க்கணும். அப்போ அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, சகுனம் பார்ப்பது என்பது இணை வைப்புன்னு சொல்றாங்க, சிறுக்கு. அல்லாஹ்வை மறுப்பது, அவனுக்கு இணையாக இன்னொன்று இருக்கு உண்டு என்று நம்புவது, அப்படி அந்த அந்த நம்பிக்கை அடிப்படையில் செயல்களை அமைத்துக் கொள்வதெல்லாம் இணை வைப்பு ஆகும் என்று சொல்கிறார்கள். இந்த இணை வைப்பை வேறறுப்பதற்காகத்தான் அல்லாஹ்வின் தூதர் வந்தார்கள். இந்த இணை வைப்பை வேறறுப்பதற்காகத்தான் அல்லாஹ் எல்லா நபிமார்களையும் அனுப்பி வைத்தான். இந்த இணை வைப்பை வேறறுப்பதற்காகத்தான் அல்லாஹ் எல்லா நபிமார்களுக்கும் வேதங்களை கொடுத்தான். அவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனை தவிர வேறு கடவுள் இல்லை, அவனுக்கு எந்த ஒரு இணையும் இல்லை என்பதை அல்லாஹ் சொல்லி வருகின்றான். அதை தான் நாமும் இன்றைக்கு என்ன செய்கிறோம், பின்பற்றி அதை மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்து வருகின்றோம். அப்போ இது போன்று இணை வைக்கக்கூடிய காரியங்கள் எந்த சாயலில் வந்தாலும் அது என்ன செய்யணும், அதிலிருந்து விலகி இருக்க வேண்டும். அதை செய்யக்கூடிய மக்களிடத்தில் போய் என்ன செய்யணும், அது குறித்து அவர்களிடத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். இவையெல்லாம் இஸ்லாத்தை விட்டு நம்மை வெளியேற்றிவிடும். என்னதான் முகமது அகமது என்று பெயர் இருந்தால் கூட நாளை அல்லாஹ்விடத்திலே முஸ்லீம்களின் பட்டியலில் நாம் இருக்க மாட்டோம் என்பதை சொல்லி புரிய வைத்து, இது போன்ற செயல்கள் நம்மிடத்தில் இருந்தால் நாம் சொல்ல நம்முடைய நல்லறங்கள் எல்லாம் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படாத அழிந்து போய்விடும் என்ற செய்தியெல்லாம் அந்த மக்கள்கிட்ட போய் சொல்லணும். செய்யக்கூடிய மக்கள்கிட்ட சொல்லி தெளிவுபடுத்தி அவர்களையும் நேர்வழியின் பக்கம் மீட்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.